மெமரி. அது இங்கிலீஷ்ல மெமரி.
சரி, மந்திரமெல்லாம் ஓத தெரியுமா?
போய் அவன் கல்யாணம்.
யோ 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 ஐயரா, கல்யாணம் நின்னு போறியா வாயா?
ஐயரு போய் மந்திரம் தெரியுமானுங்கிற.
நான் ஒருத்தரெல்லாம் யாரும் கல்யாணம் பண்ண முடியாது.
அப்படியா?
என்ன மந்திரம் ஓத தெரியுமா கேட்க பாக்குறியா?
சரி சொல்லுங்கப்பா.
ஓம் சுக்லா பரதம் சசி வர்ணம் விஷ்ணு காலையில
ஐயோ ஐயோ ஐயோ, ஏயா இந்த கல்யாணமே நின்னு போயிரு மாட்டேங்குது.
இல்ல சோறு சோறு தின்னு முடியும்.
ஏயா இப்படி சித்திரவதை பண்ற?
நோக்கு காயத்ரி மந்திரம் தெரியுமா?
காயத்ரி மந்திரமா?
காயத்ரி மந்திரம் படிச்சிருக்கியா?
இல்ல. காயத்ரி மந்திரம் படிச்சுக்கிறியா?
ஓம் ஓம் பிரசோதயா வர்க்கோ தேவஸ்ய தீமஹி.
சொல்லுவா, நானும் தாங்க சொல்லுவாங்களா?
நீ என்ன சோதிக்கிற? நீ கல்யாணம் வேற யாரும் வர முடியும். ஓம் கத்திரிக்காய நம, பருப்பாய நமக, செலவு 5000 நமக, ஐயர் கூலி 10,000 நமக.
யோ
ஐயரே பள்ளி சம்பாரிச்சு பணத்தை சம்பாரிச்சு
ஏயா பண்ற, சித்திரவதை பண்ற? கத்திரிக்காய் 1000 இருந்தானா பருப்பு 1000 இருந்தானா செலவு எங்களுது. அதனால
ஐயருன்னா எல்லாரும் ஐயரு, நானும் ஐயரு கிடையாது.
நீ ஐயர் கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறோம்.
நான் ஐயர்லயே ஒரு மோசமான ஐயராக்கும் தெரியுமா? ஓகே.
ஆமா,
ஆமா, இந்த அம்பிய
காலையில நீ என்ன சாப்பிட்ட?
காலையில 1/2 கிலோ பன்னிக்கறி.
வண்டிகிரியா?
ஐயர் போய் பண்ணி வாங்கலாம் ஐயா.
இல்ல சாமி, ஒரு கிலோல வந்துருச்சுங்க. பண்ணு டீ சாப்பிட்டேங்க.
ஓஹோ, அதனால பண்ணி இன்னும் வந்துருச்சு.
ஆமா, வேற என்ன நோக்கு சந்தேகம்?
ஒண்ணும் சந்தேகம் இல்ல. சரி, மந்திரத்தை ஓது.
ஈரப்பா ஈரப்பா, உன்னால பேசி என் பிராணமே போயிரும் போல இருக்குது. நாராயணா பெருமானே,
ஆனால் ஐயரே, ஏம்மா ஐயரே,
இங்கதான் இருக்கிறீங்களா? உங்க கால் எங்க இருக்குது நாராயணா?
ஏன்பா காலை கேக்குற?
இல்ல உங்க காலை வாரி விடலாம்னு,
காலை தரிசிக்கலாம்னு.
காலை தரிசிக்கலாம்னு.
ஆமா,
சரி,
இந்த அம்பி யாரு?
என் மகன் வன்னியன்.
வன்னியன்
இந்த புல்லாண்டனுக்கு கல்யாணம்.
ஆமா, பொம்மை நாட்டு இல்லப்பா, பெண்ணு.
இந்த பொம்மநாட்டி,
பெண்ணு.
ஓ, ஐயர் பாசையில பொம்மை நாட்டு.
இந்த பொண்ணு யாரு?
யோ
இந்திக்காரி மாதிரி நல்லா பேசா இருக்காளே.
ஐயரே, இது எங்க ஆத்துக்காரி.
இது நம்ம
ஏ, நம்ம ஆத்துக்காரி இல்ல, ஏன் உங்க பாக்குற?
போறப்பாமா,
இது நல்லா இருக்குது.
அது நல்லா தான் இருக்கும், மெது மெதுன்னு இருக்கும்.
பொண்ணு.
இந்த மாமி நல்லா இருக்கா?
இது என் சம்சாரம் பார்வதி.
சம்சாரம் சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா. யோ, மந்திரத்தை ஓதி தொலையா, டைம் ஆச்சு.
ஆமா, இந்த பொண்ணுக்கும் இந்த மாப்பிள்ளைக்கும் முதல்ல பொருத்த மாட்டியா?
ஐயரே, இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளைக்கு இல்ல, இந்த பொண்ணுக்கும் இந்த மாப்பிள்ளைக்கும்.
ஓ, பையனா? சரி சரி, பொருத்தங்க, பொருத்தம் பாத்தீங்களா?
ஏயா, பொருத்தம் பார்க்காததான் அவசர கல்யாணம் 5-6 பேரு சேர்றாங்களாம்.
ஆனா நாராயணா, பொருத்தமாகாம கல்யாணம் பண்ணா பொண்ணு மாப்பிள்ளையும் பாதியிலே பிரிஞ்சு போட்டா என்ன செய்வியே?
அதனால பொருத்தம் பாத்துடலாங்கிற.
ஆமா, பொருத்தமாகணும்.
பெண்ணு பேரு மணிமந்திர மாலை.
மணிமன் இது இது எங்க பஞ்சாங்கம்?
என்ன கரும
பஞ்சாங்கம் வேணும் ஐயா.
பார்த்து தொலையா சீக்கிரமா, முகூர்த்த டைம் தாண்டி போயிடும். பொண்ணு பேரு மணிமந்திர மாலை.
மணிமந்திர மாலை.
மாப்பிள்ளை பேரு வன்னியன்.
இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. பொண்ணு பேரு மணிமந்திர மாலை.
ஆமா.
அவங்க தோப்பனார் பெயரோ இந்திர பகவான்.
ஆமா.
சரியாண்ணா சரின்னு சொல்லு.
சரி.
அவங்க பொண்டாட்டி பேரு இந்திராணி.
சரி.
மாப்பிள்ளை பையன் பேரு புல்லாண்டா.
ஓஹோ.
அவன் பேரு என்ன சொன்னேன்?
வன்னியன்.
ஓ, வன்னியன்.
வன்னியன் இல்லையா, வன்னியன்.
வன்னியனா?
ஆமா.
சரி. இவன் வந்து தாய் இல்லை, இவன் வந்து இங்க நெருப்புல போறதானா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படிங்களா?
ஆமா.
சரி, இந்த புள்ளாண்டானுக்கும் இந்த பொம்மநாட்டிக்கும் கல்யாணம்.
நான் சொல்றத கொஞ்சம் விவரமா கேளு.
சரி.
அதாவது முதல் முதல் கயிறு பொருத்தம் தான் முக்கியமான பொருத்தம். பொண்ணுக்கு என்ன கயிறு, மாப்பிள்ளைக்கு என்ன கயிறு.
ஓஹோ, சரி.
கயிறு பொருத்தம் பாரு.
பொண்ணுக்கு இந்த பொண்ணுக்கு இடுப்பு கயிறாக்கும், மாப்பிள்ளைக்கு புடுக்கு சுத்தி மயிராக்கும்.
ஓஹோ. பொண்ணுக்கு படனி கயிறு, மாப்பிள்ளைக்கு இடுப்பு கயிறு.
ஓ, இடுப்பு கயிறு.
ஆமா. அது போகட்டும். பச்சி பொருத்தம் பாரு.
பச்சை பொருத்தம்.
ஆமா.
ஏரியூர் அந்த மூலையில இருக்குது பாரு, சிவா காப்பி பார்.
ஆமா.
அந்த கடையில பச்சி நல்லா இருக்கும்.
நான் திங்கிற பத்தியே கேட்டோம்.
நீ என்னையா பச்சி?
பறக்கும் பறவை.
ஓ, பறக்கும் பறவை.
ஆமா.
மாப்பிள்ளைக்கு அண்ணன் பச்சி, பொண்ணுக்கு நார போச்சு.
பறவை கொக்கு.
இது கலவாம தான் நாரிட்டு தான் இருக்கும்.
சரி, அது போகட்டும்.
சரி.
பால் உள்ள மரம் பாரு. மக்க 16 பெற்று பெரு வாழ்வு வாழணும்.
பால் உள்ள மரம்.
பால் உள்ள மரம்.
எட்டி மரம்.
மாப்பிள்ளை எட்டி மரம்.
ஆமா.
பொண்ணு
ஒடுவு மரம்.
நல்ல பால் உள்ளது.
நல்லா பால் வரும்.
அடிச்சுனா பல்லு பூரா கொட்டி போயிடும்.
உனக்கு சந்தேகமா இருந்தா மாப்பிள்ளை எட்டி மரம்.
சரி.
இல்ல பொண்ணுகிட்ட கொடு மருந்து.
டைம் ஆச்சியா? மந்திரத்தை ஓதியா?
எல்லாரும் ஆயிரம் ஆயிரம் நினைக்காத. கல்யாணம் எந்த இடத்துல பண்ணணும், எப்படி முகூர்த்தம் வைக்கணும், எங்க வைக்கணும் உனக்கு தெரியுமாயா?
சரி, கல்யாணம் வெள்ளிங்கிரிதாயா?
என்ன கிழமையில வருதுன்னு தெரியுமா உனக்கு?
ஆமா, வெள்ளிக்கிழமை பொண்ணு வந்து சனிக்கிழமை தாலி கட்டுது.
ஓ, வெள்ளிக்கிழமை பொண்ணு வந்து சனிக்கிழமை தாலி.
சனிக்கிழமை.
வெள்ளியோ கொல்லி.
வெள்ளி ஆகாது.
வெள்ளி ஆகாது.
சனிக்கிழமை.
சனியோ சனி போனா துணை வராது.
ஓஹோ.
அதனால சனி போனா அது கூட வந்துடும், அது வேண்டாம்.
வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை பார்.
ஞாயிறு வந்து நாய் போடாத பாடுபடும் சாமி பொண்ணு மாப்பிள்ளையும்.
திங்கட்கிழமை பார்.
திங்களோ பங்கம், அதுவும் செட் ஆகாது.
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாயோ வெறுவாய், அதுவும் ஆகாது.
புதன்கிழமை பார்.
புதன் போனா திரும்பி வராது. என்னைக்கு போறாளா பொண்ணு புதன்கிழமை திரும்பி வந்துருவா.
ஓ, வியாழக்கிழமை பாரு.
வியாழனும் 8 விசாலம் ஒண்ணு குற்ற விசாலம்.
அந்த 8 நாள் இப்படி ஆனா என்னைக்கு தான் கல்யாணத்தை வைக்கிறது?
அப்படியா?
இருக்கிறதே வாரத்துல 7 நாள் தான்.
அப்படியா? எல்லா நாளும் சொல்லிட்டா.
சரி.
சரி, வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம்பா.
சரி, இடம்
இடம் எப்படி வசதி கேக்குறீங்க?
ஆமா, தள்ளி உள்ள இடம் வேணும். 10 பேர் வந்தா உட்காரணும்.
இடம்
மேடெல்லாம் இருக்கணும்.
தண்ணி உள்ள இடம்.
ஆமா.
10 பேர் வந்தா உட்காரணும்.
லைட் வசதி வாங்கணும்.
லைட் இருக்கணும்.
ஆமா.
எல்லாம் வந்து அங்கேயே படுத்துக்கலாம். இருக்குதுங்க.
எங்க?
ஏரியூர் பக்கம் போனா அந்த ஏரியூர் சுடுகாட்டுல அமுத்து பைப்பு தண்ணி இருக்குது. 10 பேர் வந்தாலும் இல்ல, 100 பேர் வந்தாலும் இல்ல, ஓரா இந்த மாதிரி இது போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ. ஓஹோ.
அதுல உட்காந்துக்கலாம்.
மண்டபம் இருக்குது.
மண்டபம் இருக்குது. பொழுது நிற்கும். இப்ப யாகசாலை மண்டபத்துல புகை வந்துட்டே இருக்கும். 1 2 எரிஞ்சிட்டே இருக்கும். அங்க போய் பண்ணிக்கலாங்க.
டேய் ஐயரே, என்ன ஏய் ஐயர், டேய் ஐயரே,
அப்ப சுருக்கமாக சொல்ல போனா இவன் கல்யாண ஐயரே இல்லை, கருமாந்திர ஐயர் தான்.
ஐயோ
என் மகளை கொண்டு போய் நான் சுடுகாடுல வச்ச கல்யாணம் பண்ணுவாங்க. பைத்தியமே நீ.
இல்லையா, ஏரியூர்
யோ சம்மந்தி, என்னையா ஐயரை கூட்டிட்டு வந்திருக்கிற நீ?
இவன் யாரு திக்கல் புண்டையாட்டம் பேசிட்டா இருக்கான்.
ஐயோ ஐயர் கெட்ட வார்த்தைலாம் பேசுறாரு பாரு.
ஆமா சரி, இப்ப என்ன மந்திரம் சொல்லி இப்ப வந்து ஓம முண்டம் பொறுத்துருங்க.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? ஆமா.
ஐயருக்கும் தெரிஞ்சு வச்சிருக்குது.
ஓம முண்டம்
பொறுத்து கல்யாணத்தை ஏற்பாடு செய்ய.
எங்கப்பா ஒரு புண்ணியாட கொடுங்கப்பா.
ஐயரே கொண்டு வந்திருக்கிறாரு மாலை.
சரி போதுமா?
ஐயரு ஒண்ணு இறப்பா இறப்பா. ஏய் ஓடு ஓடு. கல்யாணம் பண்றது பெருசு இல்ல. எல்லாம் சாப்பாடு ஆயிட்டு இருக்குது. ஆட்டுக்கறி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் சாப்பிட்டு போங்க.
ராகவா
என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களா என்ன?
டேய்.
ஏ ஐயரே, கோவில் சார்பா அன்னதானம்.
அப்படியா? ஓம். ஏப்பா பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணாங்க, மாலைகளை தொட்டுக்குங்கப்பா.
ம்.
பொண்ணு மாலையை போட்டுடலாங்களா? ஏப்பா ஏ உள்ளாண்டா என்ன
ஏய்
மாலையை மாத்து.
ஐயரே, பட்டார்னு போட்டுருவோம் அப்புறம்.
இல்லப்பா மாலையை மாத்துங்க.
போறது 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 போறது.
ஓம் சுக்லாமரதரம் சசிவர்ணம் விஷ்ணு பிரசன்னவதனம் சோப்பியாமே. பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் கட்டி மேளம் கட்டி மேளம் போடு. ஜோரா கை தட்டுங்கம்மா.
சரி.
சொல்லப்பா.
திருமணம் செய்யும் பொழுது என் முன்னால் அரசியலை வைத்திருக்கிறீங்க, அதனால அப்படியா?
ஆஹா. ஆஹா. அரசனை போல் வாழ்வு. ஆமா.
இது பந்தல் விட்டு மாலை அடிக்கிறீங்க.
ஓஹோ, அதாவது அங்க ஒரு பொங்கல், இங்க ஒரு பொங்கல்.
பொங்கல்.
இந்த ரெண்டு பொங்கலுக்கும் என்ன காரணம் அப்பா? அதாவது நீ சூரிய பகவானை அதாவது சுக்கு நூறாக உடைத்து அந்த சூரியன் ரதத்தில் இறங்கிட்டார்.
ராகவா.
ஓஹோ.
அதனால அந்த சந்திரனும் சூரியனும்.